ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, கடவுளை தேடி ஒரு பயணம் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் கடவுளை குறித்து என்ன நினைக்கின்றார்கள் என்றால், கடவுள் என்றால் அழகானவர், அற்புதமானவர், பல அதிசயங்களை நிகழ்த்தி ஆடம்பரமான வாழ்வை அனுபவிப்பவர் என்றும், கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றிலும் மூழ்கித் திளைத்து நிம்மதி காண்பவர் என்றும் நினைக்கின்றார். அவர் நினைத்ததை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கும் வல்லமை கொண்டவர் என்பதா, அவரே காத்தல், படைத்தல், அழித்தல் ஆகிய முப்பணிகளையும் செய்பவராகவே இருக்கின்றார் என்றும் சொல்லுகின்றார். அதிலும் குறிப்பாக கடவுள் என்பவர் தனக்காகவே தனி உலகை உருவாக்கி அதில் வீட்டையும் நாட்டையும் கட்டி காப்பவராக, ஒரு ராஜா ராணி போல் தனி ராஜ்யம் செய்து வாழ்பவர் என்றும் எண்ணுகின்றார். உண்மையில் ஒரு நாட்டின் குடிமக்கள் எல்லோரும் வறுமையாலும் பிணியாலும் உடல் உள்ளத்தில் வலி கொண்டு வாடும்போது அந்த நாட்டை தனது கட்டுப்பாட்டில் ஆட்சி புரியும் ஒரு அரசனும் அரசியும் உல்லாசமாக ராஜபோக வாழ்வை வாழுகின்றார்கள் என்றார். அவர்களை அரசனும் அரசியும் என்று சொல்லுவதை விடுத்து திருடர்கள் என்றும் கொலைகாரர்கள் என்றும் தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கையில் உலக உயிர்களெல்லாம் அறியாமல் இன்பத்துன்பத்தில் சிக்கித் தவிக்கும் போது கடவுள் மட்டும் எப்படி எதையும் கண்டும் காணாமல் ஒரு ஆணும் பெண்ணுமாக ஆனந்தம் கொண்டு அரசாள முடியும் என்று எண்ணி பாருங்கள். அப்படி அரசாளும் கடவுள் நல்ல கடவுளாக எப்படி இருக்க முடியும் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்படிப்பட்ட கடவுளை நாம் எதற்கு வணங்கி வழிபட வேண்டும் என்றும் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான உடல் உருவங்கள் கொண்ட உயிரினங்கள் உண்டு. அவற்றில் எல்லாமே உடல் அழகையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு ஒரே மாதிரி இருக்கின்றதா என்று பார்த்தால் எல்லா உடல் கொண்ட உயிரினங்களிலும் உடலாலும் உள்ளத்தாலும் ஏற்றத்தாழ்வு கொண்டு நறுமணம் கொண்ட மலரில் வண்டாகவும் துர்நாற்றம் கொண்ட மலத்தில் புழுவாகவும் ஏழை என்றும் பணக்காரன் என்றும் கல்வி, செல்வம், வீரமாகிய மூன்றிலும் ஏற்றத்தாழ்வு கண்டு உடலில் நோயையும் உள்ளத்தில் வலியையும் கொண்டு உடல் உறுப்புகளை இழந்த குறை கொண்ட உயிரினங்களாகவே வாழுகின்றன. அது மட்டுமில்லாது எத்தனையோ உயிரினங்கள் இயல்பாக இன்புற்று வாழ முடியாமல் ஜாதி, மதம், இனம், மொழி என்ற வேறுபாட்டால் ஒதுக்கப்பட்டு அடிமைப்படுத்தி அடக்கப்பட்டு மனிதராகவும் மாமிச மிருகங்களாகவும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வாழ்வதோடு மட்டுமல்லாது நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக வேட்டையாடி விட்டு விலையாக்கப்பட்டு மரம் செடி கொடியாக வெட்டி விறகாக்கப்பட்டு நடக்கும் இடமெல்லாம் புழு பூச்சாக நசுக்கப்பட்டு ஒவ்வொரு உடல் கொண்ட உயிரினமும் வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கையில் கடவுள் மட்டும் எப்படி தன்னை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொண்டு முதுமையும் பிணியும் தீண்டா உடல் உருவத்தை அமைத்துக் கொண்டு தனது உள்ளத்தாலும் உணர்ச்சியாலும் எப்படி இன்புற்று வாழ்பவராக இருப்பார் என்று எண்ணி பாருங்கள். அப்படி வாழ்பவர் எப்படி அனைத்தையும் கடந்த கடவுளாக இருக்க முடியும் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். இன்பத்தில் சிக்கியவரெல்லாம் உடல் கொண்ட உயிரினங்களாகத்தானே வாழ முடியும். அது எப்படி கடவுளாக முடியும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள்.
அதிலும் குறிப்பாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உடல் அழகு என்பது ஒரு மலரைப் போல் மலர்ந்து மற்றவர் மனதை கவர்ந்து தனது நறுமணத்தையும் மகிமையும் இழந்து பிறவற்றை வீழ்த்தி தானும் வீழ்வதாகும். அத்தகைய அழுகும் அழகை கொண்டவர்தான் கடவுள் என்றால் அவர் கடவுள் அல்ல, ஆண் பெண் ஈர்ப்பு கொண்ட காமுகர் என்றுதான் சொல்ல வேண்டும். காதல் என்பதும் காமம் கொண்ட ஈர்ப்பு என்பதும் அந்த வானுக்கும் மண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் நடப்பது. அது கடவுளுக்கும் உள்ளது என்று யார் சொன்னது? தந்தைக்குள் விந்துவாகி தாயின் அண்டத்தில் விதையாகி தனது வேரையும் விழுதையும் அவளுக்குள் பதித்து அவள் நீரையும் நிலத்தையும் தனதாக்கி அவள் ஊனையும் உதிரத்தையும் உணவாக்கி புழு பூச்சாக நெளிந்து நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக பல உருமாற்றத்தை அடைந்து ஐம்பூதத்தால் ஐம்புலன் கொண்டு மனிதராக தாயை கடந்து தரணிக்கு வந்தான். இந்த உலகமும் தாயின் மற்றொரு கருவறையாகவே உள்ளது. அது நுண் உயிர்களையும் தாவர வகைகளையும் தாங்கிக் கொண்டு நீர்வாழ் நிலவாழ் உயிர்களை தன்னுள் வாங்கிக் கொண்டு காத்தல் படைத்தல் அழித்தல் ஆகிய முப்பணிகளையும் செய்வதாகவே தெரிகின்றது. அப்படி இருக்கையில் அனைத்தையும் கடந்த கடவுள் உலகில் பிறந்து இறப்பவராக தெரிகின்றாரா அல்லது எப்போதுமே நிலைத்து நிற்பவராக இருக்கின்றாரா என்று எண்ணி பாருங்கள். உலகில் பிறந்தவரெல்லாம் இறந்தவராகி இரவு பகலாக உறங்கி விழித்து ஒன்றிலிருந்து புறப்பட்டு மற்றொன்றாக பல உருமாற்றத்தை கொண்டு பல பிறவி எடுப்பவராக உள்ள போது கடவுளை எவருக்குள் எப்படி காண முடியும் என்று சொல்லுங்கள். மனிதனை தவிர்த்து உலகில் உள்ள மற்ற உயிர்களெல்லாம் அந்த கடவுளை எப்படி காணுகின்றது என்று எண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் உண்ண உணவு இல்லாது யாசகம் கேட்டு அலைகின்றது. அதிலும் சில உயிரினங்கள் கண்ட கழிவையும் மலத்தையும் அழுகிய பிணத்தையும் உணவாக உண்டு உடலை வளர்க்கின்றது. அப்படி இருக்கையில் கடவுள் அறுசுவை உணவை ஆனந்தமாக அருந்துபவராக இருப்பாரா என்று சொல்லுங்கள். உலகில் இருக்க இடமில்லாது கண்ட இடத்திலும் கழிவு நிலத்திலும் காலத்தை கடத்தும் உயிரினங்கள் கடும் பனியில் நடுங்கிக் கொண்டு கொட்டும் மழையிலும் கொளுத்தும் கோடையிலும் ஊறி உருகி கண்ணீர் வடிக்கும் போது கடவுள் மட்டும் எப்படி ஆடை ஆபரண அலங்காரத்தோடு தனக்கு ஆலயம் கட்டி ஆள்பவராக இருப்பார் என்று சொல்லுங்கள். மனிதர்கள் கடவுளை வானுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்தவராக பல கரங்களையும் சிரங்களையும் கொண்டு ஆயுதம் ஏந்தி நிற்பவராக எண்ணுகின்றார். அவருக்கு ஆலயம் கட்டி அதில் ஆராதனையும் செய்கின்றார். அதற்கெல்லாம் காரணம் கடவுள் வேண்டியதை கொடுப்பார், கருணை கொண்டு நம் கண்ணீரை துடைப்பார் என்றும் பிணியிலும் மரணத்திலும் இருந்து நம்மை மீட்டு காப்பார் என்றும் எண்ணுகின்றார். உண்மையில் உலகை படைத்தது கடவுள்தான் என்றார் படைத்த கடவுள் அழிப்பவராகவும் அந்த அழிவிலிருந்து காப்பவராகவும் ஏன் நடிக்க வேண்டும்? படைத்தால் தானே அழிக்கும் நிலையும் அந்த அழிவிலிருந்து காக்கும் கடமையும் உண்டாகும். இப்படிப்பட்ட செயலை கடவுளின் லீலை என்று சொல்லி எப்படி கடந்து செல்ல முடியும்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். திருவள்ளுவர் அவா அறுத்தல் என்ற அதிகாரத்தில் அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து என்றும் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் என்று ஏன் சொல்லுகின்றார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள்.
எல்லா உடல் கொண்ட உயிர்களுக்கும் எல்லா காலத்திலும் நீங்காமல் வரும் ஆசையை பிறப்பையும் பல பிறவியையும் உண்டாக்கும் வித்தாக உள்ள போது உலகையும் அதில் உடல் கொண்ட உயிர்களையும் படைத்தது கடவுளா அல்லது ஆசை கொண்ட காமமா என்று சொல்லுங்கள். அதுபோல் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின் என்று காலத்தை நம்மை செதுக்கி அழிக்கும் வாள் என்று ஏன் சொல்லுகின்றார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். காலமே நேற்று இன்று நாளை என்று இரவு பகலை கொண்டு உதிப்பதும் மறைவதுமாக பிறப்பு இறப்பை காட்டி அதில் வளர்வதும் தேய்வதுமாக இளமை முதுமையை கொடுத்து வாட்டி அந்த சூரியனும் சந்திரனும் உதிப்பதும் மறைவதுமாக வளர்வதும் தேய்வதுமாக நம்மை ஏமாற்றி அந்த காலமே உலகை சுற்றி சுற்றி வருகின்றது. இப்போது சொல்லுங்கள், உடல் கொண்ட உயிர்களை அழிப்பது கடவுளா காலமா என்று? நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருப்பது நாளை நிலைக்கப் போவதும் இல்லை. இதுவே இந்த உலகத்தின் பெருமை என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமையுடைத்து இவ்வுலகு என்று உணர்த்துகின்றார். அப்படி இருக்கையில் உருவாக்கியதை உருவழித்து உருக்குலைய வைப்பது கடவுளின் வேலையா லீலையா என்று எண்ணி பாருங்கள். திருவள்ளுவர் அறிவுடைமை என்ற அதிகாரத்தில் அறிவற்றும் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளடிக்கல் ஆகா அரண் என்றும் எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோ நோய் என்று ஏன் சொல்லுகின்றார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதாவது உலகில் உள்ள ஒவ்வொருவரையும் அழிவிலிருந்து வருவதை அறிந்து காப்பது அறிவே ஆகும். அத்தகைய காக்கும் கருவியான அறிவை கொண்டவருக்கு துன்பம் என்பது இல்லை. அதை அழிக்க இதுவரை எந்த பகைவராலும் இயன்றதும் இல்லை. அப்படி இருக்கையில் உலக உயிர்களை காப்பது கடவுளா அறிவா என்று சொல்லுங்கள். உண்மையில் உலகில் உள்ள உயிர்களை படைத்து காத்து அழிப்பவர் கடவுள் என்றார் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று ஏன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார்? படைத்தவரை அழிப்பவராக இருப்பாரா அல்லது அழிப்பவரை காக்கவும் செய்வாரா என்று எண்ணி பாருங்கள். பொறுத்து காப்பவருக்கு வெறுத்து அழிப்பவர் எதிரானவர். அப்படி வெறுத்து வெகுண்டு அழிப்பவருக்கு விரும்பி படைப்பவரே முரணானவர். இம்மூவருக்கும் கல்வி, செல்வம், வீரம் ஆகியவையே துணையானவர். இவரெல்லாம் எங்கு யாரிடத்தில் உள்ளார்கள் என்று எண்ணி பாருங்கள். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றுமே உயிர், உடல், மனம் என்று நம்மிடமே நாமாக இந்த உலகமாக உள்ள போது உலகில் உள்ள நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐந்து, கண், காது, மூக்கு, வாய், மெய் என்ற ஐந்து புலன்களாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை நாம் நமக்காக நமக்குள் உணரும் போது காத்தல், படைத்தல், அழித்தல் என்ற செயல்கள் மட்டும் யாரிடம் இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். அப்படி படைத்து அழித்து காப்பதற்கு கல்வி, செல்வம், வீரம் ஆகிய யாருக்கு தேவைப்படும் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்படி என்றால் நாமே நம்மை உருவாக்கி நாமே நம்மை பாதுகாத்து நாமே நம்மை அழித்து கொண்டு பிறப்பதும் இறப்பதுமாக சுற்றி சுழன்று வருகின்றோமா என்றால் உண்மையில் நாம் பிறப்பதும் இல்லை, இருந்து இறப்பதும் இல்லை. ஆனால் உலகில் பிறப்பதும் இருப்பதும் இறப்பதுமாக தெரிகின்றோம்.
அது ஒன்றிலிருந்து புறப்பட்ட மற்றொன்றாகி பிறவற்றை அழித்து தன்னை காத்து மற்றொன்றை படைப்பதாக உணவு சங்கிலி கொண்டு சுற்றி சுழன்று வருகின்றோம். இதுவே நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக பல உருமாற்றத்தை அணிந்து பிறவி பெருங்கடலாக காத்தல் படைத்தல் அழித்தல் என்று முடிவில்லா இரவு பகலை கொண்டு உறங்கி விழிப்பது போன்று பிறப்பு இறப்பு என்று உலகமாக சுற்றி சுழண்டு வருகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். எனவே உலகில் எல்லாவுமாய் பிறந்து இருந்து இறப்பது நான் என்றே உணருங்கள். நான் தான் நேற்று பிள்ளையாக இருந்து இன்று கணவன் மனைவியுமாக வாழ்ந்து நாளை தாயும் தந்தையுமாக வெளிப்படுவேன் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து பாருங்கள். உலகில் உள்ள எல்லோரும் தனித்தனியானவர்கள் அல்ல. ஒன்றிலிருந்து பிறந்து பலவாக தெரிந்து ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்பவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உலகில் பல கோடி விதமான உயிரினங்கள் உருமாறி இருந்தால் அவையெல்லாம் ஆசை என்ற ஒரு விதைக்குள் முளைத்து பல மரங்கள் என்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். அதில் கடவுள் எப்படி எங்கே இருக்கின்றார் என்பதை தேடி பாருங்கள். உண்மையில் கடவுள் என்பவர் யார் என்று ஒவ்வொருவரும் தனக்குள் கடந்து பார்த்து சொல்லுங்கள். தன்னோடு ஒப்பிட்டு பார்த்து எண்ணாதீர்கள். ஏனென்றால் கடவுள் என்பவர் ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகியவற்றை கொண்டு தன்னை இருப்பவராக காட்டுபவர் அல்ல. அவர் ஒளி பொருந்திய கண்களை கொண்டு வண்ணத்தையும் அழகு வடிவத்திலும் விருப்பம் கொண்டு ஒழுங்கற்ற உருவத்தை வெறுப்பவரும் அல்ல. கடவுள் மூக்கையும் நாக்கையும் கொண்டு நாற்றத்தையும் நறுமணத்தையும் பிரித்து பார்த்து சுவையானதை விரும்பி சுவையற்றதை மறுப்பவரும் அல்ல. அதுபோல் கடவுள் கேட்கும் செவியை கொண்டு இசையை போட்டு இரைச்சலை தூற்றி உடலில் உண்டாகும் சுகத்திற்கு மகிழ்ந்தும் வலி கொடுக்கும் வேதனைக்கு அழுது கண்ணீர் வடிப்பவரும் அல்ல. கடவுள் என்பவர் அனைத்தையும் கடந்து நிலைத்து நிற்பவர். அவர் எதன் மீதும் எவர் மீதும் விருப்பு வெறுப்பு இல்லாதவர். எந்த வகையிலும் யாருக்கும் எதற்கும் ஒப்பில்லாதவர். அத்தகைய கடவுளின் திருவடிகளை சேர்ந்தாருக்கு இன்ப துன்பத்தில் சிக்கி தவிக்க வேண்டிய மனநிலை வாய்க்காது என்று உணர்ந்து கூறுகின்றார் திருவள்ளுவர். அதாவது வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை என்றும், தனக்கு வாமை இல்லாதால் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்றும் சொல்லுகின்றார். அதாவது எதன் மீதும் எவர் மீதும் விருப்பு வெறுப்பு இல்லாதவரால் மட்டுமே எல்லாவற்றிலும் நடுநிலையாக நீடித்து நிற்க முடியும். அப்படி நடுநிலை கொண்டவரே கடவுளாக உள்ள போது அத்தகைய கடவுளின் பொருளையும் அருளையும் பெறுவதற்கு மனிதரால் எந்த வகையில் அவருக்கு வழிபாடு நடத்திட முடியும் என்று எண்ணி பாருங்கள். உண்மையில் கடவுளின் பார்வையில் அழகும் அசிங்கமும் தெரியாது. அந்த அழகும் அசிங்கமும் பொய்யென்று சொன்னாலும் உலகத்தாருக்கு புரியாது. எனவே அந்த கடவுளை உணர்ந்தோருக்கு மட்டுமே தான் ஏழை என்ற வருத்தமும் கிடையாது, பணக்காரன் என்பதில் பெருமையும் தெரியாது. அவர்கள் உள்ளத்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வும் கிடையாது. இவ்வாறு கடவுளை உணர்ந்தோருக்கு பிறப்பில் மகிழ்ச்சி, இறப்பில் வருத்தமும் எந்த நாளும் கிடையாது. அப்படி இருக்கையில் உலகப்பற்றை கொண்டவரெல்லாம் எப்படி கடவுளை காண்பார்கள் என்று சொல்லுங்கள்.
அருகில் இருக்கும் நுண் கிருமிகளை பார்ப்பதற்கு நுண்ணோக்கியின் துணை வேண்டும். தொலைவில் இருக்கும் அண்ட சராசரத்தை பார்ப்பதற்கு தொலைநோக்கியின் துணை வேண்டும். பற்றில்லாத கடவுளை பற்றுவதற்கு பற்றற்றுதானே இருக்க வேண்டும். ஆனால் உலக பற்று உள்ளவர்களெல்லாம் கடவுளை பற்று உள்ளவர்களாகவே வணங்குகின்றார்கள். அதனால் கடவுளை காண முடியவில்லை என்று புலம்புகின்றார்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பற்றுக பற்றாற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, ஒரு கண்ணில் ஒளியையும் மறு கண்ணில் இருளையும் வைத்துக்கொண்டு கடவுளை தேடாதீர்கள். அந்த இருளும் ஒளியுமே உங்களை உறங்கி விழிக்கச் செய்யும் மாயை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த இருளுக்கும் பகலுக்கும் அகப்படாமல் கடந்து நிலைத்து நிற்பவர்தான் கடவுள் என்பதை உணர்ந்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.